சட்டுமோன் வெளியான முக்கிய அறிவிப்பு RBI பாத்தீங்கனா ரெண்டு முக்கிய அதிரடி அறிவிப்புகளை அனைத்து வங்கிகளுக்குமே வெளியிட்டிருக்காங்க அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க அப்போ என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும் அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு சொல்லிட்டு போங்க நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து ஷேர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எதனால் எதை சொல்கிறேன்னா உங்களுக்கு இன்கேஸ் இந்த தகவல் பயனளிக்கல அப்படின்னா யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பா இந்த தகவல் பயனுள்ளதா இருக்கலாம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் ஆர்பி என்ன சொல்லிருக்காங்க அப்படினு சொல்லி பார்த்துடலாம் ஆர்பிஐ பார்த்திங்கன்னா ஒருவருடைய வங்கி கணக்கில் இந்த அளவுக்கு மேல் பணத்தை போட்டு வைத்திருந்தால் அது பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இது அனைத்து வங்கிகளுக்குமே வந்து பொதுமான விதினும் சொல்லியிருக்காங்க வங்கி கணக்கு என்பது நம் அனைவருக்குமே மிக முக்கியமான ஒன்று பணத்தை டெபாசிட் செய்யவும் தேவைப்படும் போது எடுக்கவும் வங்கி கணக்கு உதவுகிறது இதற்கு மட்டுமல்ல பல்வேறு விஷயங்களுக்கு வங்கி கணக்கு உதவுகிறது சேமிப்பு முதலீடு காப்பீடு போன்ற பல வசதிகள் வங்கி கணக்கில் உள்ளன இந்தியாவில் இப்போது மக்கள் அனைவரும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அதிகமாக மேற்கொள்வதால் பலர் தங்கள் பணத்தை வங்கிகளில் டெபாசிட் செய்து வருகின்றனர் ஒரு எல்லை உள்ளது என்றும் அளவுக்கு அதிகமாக பணத்தை நம்முடைய வங்கி கணக்கில் வைத்திருக்க முடியாது என்றும் கூறியுள்ளது அதாவது ஒரு ஆண்டில் சேமிப்பு கணக்கில் அதாவது சேவிங்ஸ் பேங்க் அக்கவுண்ட்ல எவ்வளவு பணம் வைத்திருக்க முடியும் என்பதற்கும் விதிமுறை உள்ளன விதிகளின்படி உங்கள் சேமிப்பு கணக்கில் குறிப்பிட்ட வரம்புக்கு மேல் வைத்திருந்தால் அதற்கு வருமான வரின்னு சொல்லக்கூடிய இன்கம் டாக்ஸ் வந்து விதிக்கப்படும் உங்களுடைய சேமிப்பு கணக்குகளில் அதிகபட்ச பண வரம்பை மீறும் பண பரிவர்த்தனைகள் வருமான வரி நோட்டீஸுக்கு வழிவகுக்கும் அதாவது வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டின் பிரிவு நூத்தி பதினாலு பி யின் படி அனைத்து வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களும் பெரிய பண டெபாசிட்கள் குறித்து வருமான வரித்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் வருமான வரித்துறை உத்தரவுப்படி ஒரு நிதி ஆண்டில் சேமிப்பு கணக்கில் ரூபாய் பத்து லட்சம் வரை ரொக்கமாக டெபாசிட் செய்யலாம் ஒரு நிதி ஆண்டில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகை அந்த நபரின் அனைத்து கணக்குகளையும் கணக்கில் கொண்டு கணக்கிடப்படுகிறது ஏனெனில் நிறைய பேர் தங்களுடைய பணத்தை பல்வேறு கணக்குகளில் பிரித்து டெபாசிட் செய்து வைப்பார்கள் சோ ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா அனைத்து வங்கிகளிலுமே ஒரு நபர் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்காரு அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு பத்து லட்சம் வந்து தான் டெபாசிட் செய்யணும் அதுக்கு மேலே வந்து டெபாசிட் வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு நபர் ரெண்டு மூணு வங்கி கணக்கு வச்சுருந்து அந்த மூணு அக்கௌண்ட்லேயுமே பத்து பத்து லட்சம் வந்து டெபாசிட் செஞ்சுருக்காரு அப்படின்னா தனித்தனியாக எடுத்துக்கப்பட மாட்டாதுன்னு வருஷத்துக்கு முப்பது லட்சம் அது வந்து கணக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுவுமே பாத்தீங்கன்னா என்னன்னா இன்கம் டேக்ஸ்க்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ மக்களே நீங்கள் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா வருஷத்தில் பத்து லட்சம் ரூபாய்க்கு மட்டும் தான் டெபாசிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் அதில் இருக்குது அதுக்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது ஸோ டெபாசிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் வந்து நம்ம அக்கௌண்டில் ட்ரான்சாக்ஷன் நடந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற நடக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சிக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்